அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2023 நவம்பர் மாதம் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட 10 மசோதாக்களை கவர்னர் ஒப்புதல் அளிக்காமல் கிடப்பில் போட்டுள்ளார். அது காலதாமதப்படுத்தியுள்ளார். அந்த மசோதாக்களுக்கு திருப்பி அதை திருத்தம் செய்தோ அது எதிர்ப்பதற்கான காரணமோ அந்த மறுபதில் சட்டப்பேரவைக்கு அனுப்பாமல் இருந்திருக்கிறார். நம்ம தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தை அணுகியது. உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு மிகவும் ஆச்சரியப்படுத்தக்கூடிய விஷயமாக அமைந்தது அந்த 2023. அது ஜனநாயகத்திற்கு எதிரானது என்று நம் ஜனாதிபதி அவர்கள் 14 கேள்விகள் கொண்ட ஒரு கடிதத்தை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு அனுப்பியுள்ளார். அந்த கடிதத்தில் என்ன இருந்தது? தற்போது நேற்றைய தினம் ஒரு வரலாற்று தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. அந்த தீர்ப்பு என்னங்கிறத பற்றியும், நம்முடைய தமிழ்நாட்டில் SIR பணியில் ஒரு கிராம நிர்வாக அலுவலர் உயிரிழந்திருக்கிறார், தற்கொலை செய்திருக்கிறார். அது குறித்தும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் உங்கள் வீட்டு பிள்ளை ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். கடந்த 2023ஆம் ஆண்டு நவம்பர் 13ஆம் தேதி 10 மசோதாக்கள், பல்கலைக்கழகங்கள் திருத்த சீர்திருத்தம், அதே போல அது தொடர்பான ஒரு 10 மசோதாக்களை சட்டமன்றத்தில் நிறைவேற்றி அது ஒப்புதலுக்காக கவர்னரிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஆனால் கவர்னர் அதை எந்த தகவலுமே கொடுக்காமல் அப்படியே வைத்துள்ளார். இது தொடர்பாக மீண்டும் அந்த மசோதாக்களை சட்டமன்றத்தில் இயற்றி தமிழ்நாடு அரசு கவர்னரிடம் ஒப்படைத்தது. அதற்கும் கவர்னர் பதிலளிக்காமல் அந்த மசோதாக்களை ஒப்புதலுக்காக ஜனாதிபதியிடம் அனுப்பியிருக்கிறார். இவர் இதை ஜனாதிபதியிடம் அனுப்பிய பிறகு தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தை அணுகும் முடிவை எடுத்துள்ளது. சட்ட மசோதாவை நிறைவேற்றாமல் காலதாமதம் படுத்துகிறார். உடனடியாக சட்ட மசோதாக்களை ஒப்புதல் அளிப்பதற்கு கவர்னர்களுக்கும் ஜனாதிபதிக்கும் காலக்கெடு நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தை அணுகியது. நீண்ட விசாரணைக்கு பிறகு 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் 8ஆம் தேதி இந்த வழக்கிற்கு தீர்ப்பு கொடுத்தார்கள். உச்சநீதிமன்ற நீதிபதி JP Pardiwala அவர்களும் R Mahadevan அவர்களும் இவர்கள் அடங்கிய அமர்வு இந்த சட்ட மசோதா குறித்து ஒரு தீர்ப்பை வழங்கியது. அந்த தீர்ப்பு இந்தியா முழுக்க பேசப்பட்ட ஒரு தீர்ப்பு. தமிழ்நாடு அரசு இயற்றிய 10 மசோதாக்களையும் கவர்னர் ஜனாதிபதியிடம் அனுப்பியது சட்டவிரோதமானது. கவர்னர்களுக்கும் ஜனாதிபதிக்கும் ஒரு சட்ட மசோதாவை இயற்றுவதற்கு 3 மாத காலக்கெடு நான் கொடுக்கின்றேன், இதை ஒப்புதல் அளிப்பதற்கு. அதே போல நீதிமன்றம் தன்னுடைய அதிகார எல்லைக்குட்பட்டு இந்த 10 மசோதாக்களையும் ஒப்புதல் அளிக்கிறோம் அப்படி என்று இவர்கள் இருவர் அடங்கிய அமர்வு தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்பு இந்தியாவையும் தமிழ்நாட்டையும் உலுக்கி போட்டது என்றே சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கவர்னர் ஒரு ஜனாதிபதிக்கு ஒரு உச்ச நீதிமன்றம் கொடுக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு காலக்கெடு. ஜனாதிபதிக்கும் கவர்னருக்கும் ஒரு நீதிமன்றம் காலக்கெடு விதிப்பது என்றால் ஒரு அரசியலமைப்பிற்கே எதிரானது, ஒரு ஜனநாயகத்திற்கே எதிரானது. ஒரு மாநிலம் இயற்றிய சட்ட மசோதாவை கவர்னர் ஒப்புதல் அளிக்க வேண்டும். அவர் ஒப்புதல் அளிப்பதற்கு அரசியலமைப்பு சாசனமே எந்த காலக்கெடுவும் கொடுக்கப்படவில்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீதிமன்றம் இந்த ஒரு தீர்ப்பை கொடுத்தது அனைவருக்கும் அதிர்ச்சிக்குள்ளான விஷயமா இருந்துச்சு. நம்ம ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களுக்கும் இது அதிர்ச்சிக்குள்ளான விஷயமா இருந்துச்சு. உடனே திரௌபதி முர்மு அவர்கள் 14 கேள்விகள் கொண்ட ஒரு கடிதத்தை உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு அனுப்பினார். அதை அனுப்பியதின் பெயரில் 5 உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிகள் கொண்ட அமர்வு இதை நேற்றைய தினம் விசாரித்து தீர்ப்பு கொடுத்தாங்க. மாண்புமிகு நீதியரசர்கள் BR Gavai, Suryakant, Vikram Nath, PS Narasimha, S Sundar ஆகிய 5 பேர் கொண்ட அமர்வு இந்த 2 பேர் கொண்ட அமர்வுக்கு எதிரான ஒரு தீர்ப்பை அளித்திருக்கிறது. அதில் அவர்கள் குறிப்பிட்ட ஒரு முக்கியமான விஷயம், ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் கேட்ட கேள்விகளை இங்கு நான் குறிப்பிட விரும்பவில்லை. நீதிமன்றம் கொடுத்த ஒரு முக்கியமான 5 அறிவிப்புகளை மட்டும் உங்கள்கிட்ட கூற விரும்புகிறேன். ஒரு சட்ட மசோதாவை ஒரு மாநில அரசு இயற்றி அதை கவர்னருக்கு அனுப்புகிறது என்ற பட்சத்தில் அவர்களுக்கு 3 வாய்ப்புகள் உள்ளது. அதில் நம்பர் 1, இந்த மசோதாவை ஜனாதிபதிக்கு அனுப்புவது. 2, இந்த மசோதாவிற்கு ஒப்புதல் அளிப்பது. நம்பர் 3, இதை நிறுத்தி வைப்பது. இந்த 3 வாய்ப்புகள் இருக்கிறது. முதல் வாய்ப்பை தான் கவர்னர் செய்தார், சட்ட மசோதாவை ஜனாதிபதிக்கு அனுப்பியது. இது எப்படி சட்டவிரோதம் ஆனது என்று கேள்வி. அதே போல கவர்னர் எந்த காரணமும் தெரிவிக்காமல் ஒரு மசோதாவை நீண்ட காலத்திற்கு கிடப்பில் போட முடியாது. அவர் அதற்கு பதில் அளிக்கணும், இல்லை என்றால் அதை ஒப்புதல் அளிக்கணும், இல்லை என்றால் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். இதில் எதையாவது ஒன்றை கவர்னர் செய்தே தீர வேண்டும். அப்படி அந்த சட்ட மசோதா மீது அவருக்கு விருப்பம் இல்லை, உடன்பாடு இல்லைங்கிற பட்சத்தில் அந்த சட்டசபைக்கு அவர் லெட்டர் போடணும். இந்த மசோதாவில் என்ன குறை இருக்கிறது என்று காரணத்துடன் அவர் விளக்கம் அளிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் குறிப்பிட்டிருக்கிறது. அதே போல ஒரு சட்ட மசோதாவை இயற்றுவதற்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கே முழு அதிகாரம் இருக்கிறது. அதிகாரத்தை ஒப்புதல் அளிக்க வேண்டிய அதிகாரம் கவர்னருக்கு இருக்கிறது. ஆனால் கவர்னரிடம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசிற்கு என்ன மரியாதை இருக்கிறது? ஒரு கவர்னர் ஒரு சட்ட மசோதாவை நீண்ட நாட்களாக கிடப்பில் போடும் பட்சத்தில் அந்த மாநில சட்டசபைக்கு என்ன மரியாதை இருக்கிறது? அது சட்டசபையை மதிப்பிழக்க செய்யும் ஒரு நடவடிக்கையாகத்தான் பார்க்கப்படும். ஆதலால் ஒரு மசோதாவை நீண்ட காலத்திற்கு கவர்னர் கிடப்பில் போட வேண்டாம் என்று கூறியிருக்கிறார்கள். அதே போல கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி கொடுத்த தீர்ப்பு அது குறித்து பேசியிருக்கிறார்கள். ஜனாதிபதி அவர்கள் கேட்ட கேள்விக்கும் பதிலளித்திருக்கிறார்கள். ஒரு கவர்னராக இருக்கட்டும் ஜனாதிபதியாக இருக்கட்டும் அவர்களுக்கு காலக்கெடு நிர்ணயிக்கும் ஒரு அதிகாரம் உச்சநீதிமன்றத்திற்கு இல்லை. அரசியல் சாசனமே இவர்களுக்கு எந்தவித காலக்கெடுவும் நிர்ணயிக்கவில்லை. அப்படிங்கிற பட்சத்தில் ஜனநாயகத்திற்கு எதிராக உச்சநீதிமன்றம் இவர்கள் மீது காலக்கெடு நிர்ணயித்து ஜனநாயக சட்டவிரோத செயலை செய்ய இயலாது. உச்சநீதிமன்றத்தின் அதிகார எல்லைகளுக்குள் வராது. ஸோ ஆளுநர்களுக்கும் கவர்னர்களுக்கும் காலக்கெடுவை விதிக்க முடியாது என்று அதிரடியான தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அதே சமயத்தில் ஒரு கவர்னர் அவருடைய நடத்தையில் சந்தேகப்பட்டு நீங்கள் அவர் மீது உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறீர்கள் என்ற பட்சத்தில் அவர்களை காப்பாற்றுவதற்காகவே அரசியலமைப்பு சட்டம் 361 குடியரசுத் தலைவர் ஆளுநர் பாதுகாப்பு சட்டம் இருக்கிறது. அதனால் அவர்கள் மீது நீங்க வழக்கும் தொடுக்க முடியாது. அதே சமயத்தில் சட்டப்பிரிவு 200இன் கீழ் ஒரு ஆளுநர் நீண்ட காலமாக ஒரு மசோதாவை கிடப்பிலும் போட முடியாது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. இந்த தீர்ப்பால் தமிழக அரசு தோற்று போனது என்றும் கூறலாம். தமிழக அரசு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கூறியிருக்கக்கூடிய விஷயம், ஆளுநர்களுக்கு காலக்கெடு நிர்ணயிக்கும் வரை இந்த வழக்கை விடப்போவதில்லை, இதில் இடுக்குப்புடியாக இருந்து நாமல் போராடப் போகிறோம் என்று அவர் கூறியிருக்கிறார். அவர் அதை செய்வாரா என்று நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதே போல தற்போது ஒரு வருத்தமான செய்தி, SIR வேண்டாம் வேண்டாம் என்று பல முறை கூறியும் நாங்கள் பிஎல்ஓக்களாக அப்பாயிண்ட் செய்து அவர்களை மன உளைச்சலுக்கு உள்ளாக்கி பணி சுமையை கொடுத்தாவது இந்த SIR இந்த குறுகிய காலகட்டத்தில் முடித்தே தீருவோம் என்று தேர்தல் ஆணையம் ஒற்றை காலில் நிற்கிறது. அதன் விளைவாக தற்போது கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே உள்ள சிவனந்தாங்கல் கிராமம், அந்த கிராமத்தில் பணிபுரியக்கூடிய கிராம நிர்வாக அலுவலர் ஜாகிதா பேகம் இவர்கள் பிஎல்ஓவாக தற்போது அப்பாயிண்ட் செய்யப்பட்டு அவருடைய பணியை தொடங்கினார். அவருக்கு 800 படிவங்கள் பதிவேற்றம் பண்ணணும், 800 படிவங்கள் நீங்கள் ஃபில் பண்ணணும் என்று அவருக்கு ஒரு வரையறை கொடுக்கப்பட்டது. அனைத்து பிஎல்ஓக்களுக்கும் 800லிருந்து 1200 ஃபார்ம்கள் வர ஒரு பிஎல்ஓக்கு கொடுக்கப்படுதுங்கிறது. அதே போல தன் பணி ஒரு 80 ஃபார்மை தான் இவங்களால ஃபில் பண்ண முடிஞ்சிச்சு, வீடு வீடாக சென்று கொடுக்க முடிஞ்சிச்சு, ஆன்லைன்ல அப்லோட் பண்ண முடிஞ்சிச்சு. அதுக்கு மேலே இவங்களால முடியலை. இந்த சுமை காரணமாக தற்கொலை செய்து உயிரிழந்துள்ளார்கள் கிராம நிர்வாக அலுவலரான ஜாகிதா போகம். இவர்களுக்கு 5th standard படிக்கக்கூடிய ஒரு பொண்ணும் 4th standard படிக்கக்கூடிய ஒரு பையனும் இருக்காங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. இந்த குழந்தைகளை வைத்து நான் எப்படி காப்பாற்றப் போகிறேன், மனைவி இல்லாமல் என்ன செய்ய போகிறேன் என்று எங்களுக்கு தெரியலை அப்படின்ட்டு கணவர் வருத்தப்பட்டு அழுது பேசிக்கொண்டிருந்த வீடியோ அனைவரையும் கண்கலங்க வச்சிடுச்சுன்னே சொல்லலாம். தற்போதைய காலகட்டங்களில் தற்கொலைகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. தற்கொலை என்றைக்கும் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு ஆகாது. வேணுமென்றால் ரிக்வஸ்ட் பண்ணி அந்த பிஎல்ஓ பணியவோ கிராம நிர்வாக அலுவலர் என்ற பணியவோ நீங்க விட்டுருக்கலாமே தவிர உங்க உயிரை விட்டு உங்க பிள்ளைங்களை அனாதை ஆக்கியிருக்க வேண்டாம் என்பது பல பொதுமக்களுடைய கருத்துக்களாக இருக்கிறது. அதே சமயத்தில் ஒரு பணி சுமையை கொடுத்து இந்த ஒரு SIR பணியை செய்த தேர்தல் ஆணையம்தான் இவர்கள் உயிரிழப்பிற்கு ஒரு முக்கிய காரணம் என்று கணவர் கூறியிருக்கிறார். நாமும் அதை கூறினாலும் அதற்கு எந்த மறுப்பும் யாரும் தெரிவிக்க முடியாது. நினைத்து பார்க்கலாம். நிறைய நியூஸஸ்ல நான் கேள்விப்பட்டேன், இது ஒரு அரசுடைய வேலையாக இருக்கலாம், அரசு தான் இப்படி பண்ணி இருக்கலாம், அவர்கள் இறப்பிற்கு வேறு காரணமாக இருக்கலாம், ஆனால் பிஎல்ஓ பணிதான் காரணம் என்று அரசு கூறி இதன் மூலமாக எஸ்ஐஆர் வேண்டாம் என்று அல்ப அரசியலில் ஈடுபடலாம் என்று நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. உண்மையாகவே இவர்கள் பிஎல்ஓ பணி வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் ஆஃபீஸர்களை வைத்தும் அங்கன்வாடி ஊழியர்களை வைத்தும் தான் இவர்கள் இந்த பிஎல்ஓ பணிக்கான ஃபார்ம்களை கொடுக்க சொல்கிறார்கள். அவர்கள் அதிகப்படியான மன உளைச்சலுக்கு உள்ளாக்கப்படுவதும் பணி சுமைக்கு உள்ளாக்கப்படுவதும் உண்மை. அதை யாராலும் மறுக்க முடியாது. நீங்கள் வேணால் உங்கள் வீட்டுக்கு ஒரு பிஎல்ஓ வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கேட்டு பாருங்கள். கவர்மெண்ட் லீவ் டேஸில் ஒர்க் பண்ணுவோன்னு சொல்லுவாங்க, லேட் நைட்லேயும் ஒர்க் பண்ணுவோன்னு சொல்லுவாங்க, சாப்பிட கூட நேரம் இல்லைன்னு சொல்லுவாங்க, ரொம்ப அலைச்சலாக இருக்குன்னு சொல்லுவாங்க, போதிய பயிற்சி இல்லைன்னு அவங்களே அவங்க வாயால் சொல்லுவாங்க. நீங்கள் வேணால் கேட்டு பாருங்க. ஓகேங்க, இந்த ஒரு வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸருடைய ஆன்மா சாந்தி அடைவதற்கு அனைவரும் இறைவனை பிரார்த்தனை செய்வோம். நான் இந்த வீடியோவை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலும் நடக்கிற நிறைய விஷயங்கள் பற்றி உங்களுக்கு தெரியலன்னு வருத்தப்பட்டு இருக்கீங்களா? Don't worry guys, Premkumar here. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.